Hi friends, uh, welcome back to our channel. Our channel name is uh, U T O Space T V, Universal Temple Organization T V, and one more channel, Easy English and Maths with me, Latha. Myself Latha from Erikarai, New Perungalathur, Chennai six lakh sixty-three friends. Uh, friends, uh, now we are going to uh, see an inspirational story about Abraham Lincoln sir. Um, he has lost eight elections. எட்டு எலெக்ஷனில் அவங்க தோல்வியை சந்திச்சாங்க and went bankrupt. Went bankruptனா not having enough money to pay his debts. அவங்களுடைய கடன்களை அவங்களால திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு நிறைய அஹ், பணம் சம்பாதிக்க முடியாமல் அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க லவ் பண்ணவங்க, ரொம்ப விரும்பினவங்க, அவங்க ஃபியான்சி டைடு. அவங்க ஃபியான்சி காதலிச்சவங்க இறந்து போயிட்டாங்க. ஆஹ் இது மட்டும் இல்லை, அவங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சவங்க. ஒரு சாதாரண ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியோட மகனாக தான் அவர் பிறந்தார். So he has faced so many failures in his life, throughout his life, but he never give up. So he tried. அதுக்கப்புறமா அவங்க அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக உயர்ந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம என்றைக்குமே நம்ம ஃபீல் பண்ணாமல் we try our best, we give our best. நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ் நம்ம தேடுறதை விட நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. சாரோட லைஃப் நம்ம பார்த்தோன்னா, பிறந்த குழந்தையிலேருந்தே அவங்க நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. நிறையா சேலஞ்சஸை அவங்க கம் அக்ராஸ் பண்ணுறாங்க. ஆனால் இருந்தால் கூட அவங்க அந்த அந்த லைஃப்பை நினச்சி அவங்க பயந்து போகலை. இது லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கல. ஆனால் அவங்க நிறைய ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நிறைய ஃபெயிலியர்ஸ், எட்டு எலெக்ஷனில் தோற்று போயிடுறாங்க. பிஸ்னஸில் ஃபெயில்டு பிஸ்னஸ் இன் ட்வைஸ், ரெண்டு தடவை நிறையா பணம் செலவு இன்வெஸ்ட் பண்ண பிஸ்னஸ் அவங்களுக்கு லாஸ் ஆகிடுது. At last went to bankrupt, at last went to bankrupt அப்படின்றாங்க. ஸோ அவங்களால அந்த டெப்ஸை கூட அவங்களால ப பணம் முன்பணம் போட்டதை கூட அவங்களால அதை வந்து என்ன சொல்கிறதுனா அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பணத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ ஆனால் அவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. At last he became the president of U S A. அதனால் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக one day we will achieve friends. This is Latha from New Perungalathur, Erikarai. Please subscribe my channel. God bless you all. Have a wonderful day, friends.